நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகம் முழுவதும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கும் மகளிர் உரிமை தொகை திட்டமானது கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி குடும்ப தலைவிகளுடைய வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படுகிறது. இந்நிலையில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய பயனாளிகள் சேர்க்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதில் முன்னாள் அரசு மற்றும் கார்ப்பரேஷன் ஊழியர்களுடைய மனைவிகளுக்கும் புதிதாக திருமணமானவர்கள் மற்றும் புதிய ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிகிறது. இதற்கு புதிய ரேஷன் அட்டை, திருமணம் செய்யப்பட்ட சான்று, குடும்ப தலைவி பெயர் உள்ள வங்கி கணக்கு, அந்த வங்கி கணக்கு ஆதார் மற்றும் அந்த பெண்ணுடைய போன் எண்ணுடன் இணைந்திருக்க வேண்டும். தற்பொழுது புதிதாக சேர்க்கப்பட உள்ள மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையானது வரும் ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதம் அவர்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பம் செய்யணும்னு நினைக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டவங்க அல்லது புதிதாக விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கிறவங்களுடைய விண்ணப்பங்கள் எல்லாமே பரிசீலனை செய்யப்பட்டு தகுதி இருப்பின் அவர்களுடைய வங்கி கணக்கில் ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதத்திலிருந்து மகளிர் உரிமை தொகை வரவு வைக்கப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.